Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். காலையிலேயே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இன்னைக்கு Kolkata doctor murder case supreme கோர்ட்ல ஒரு ஹியரிங் வருது. ஸோ கண்டிப்பா ஏதாவது சம்பவம் நடக்கும், என்ன நடக்குது அப்படிங்கிறத சாயங்காலம் வீடியோல பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வாங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். இந்த விஷயத்துல supreme court ஜட்ஜஸ் வந்து இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய கொட்டு வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இந்த பெண் மருத்துவ மாணவி இறந்து போனாங்கல்ல, இறந்து இதெல்லாம் ரொம்ப பெரிய இஷ்யூவா மாறிச்சு இல்லை இந்தியா ஃபுல்லா. அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் வந்து வெஸ்ட் பெங்கால் முழுக்க ஒரு உத்தரவு அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து யாரும் நைட்ல வேலைக்கு போக வேணாம், அவங்களுக்கு எந்த கம்பெனியும் வந்து நைட் ஷிஃப்ட் போடாதீங்க அப்படின்னு சில உத்தரவுகளை சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தை எடுத்து இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண supreme court என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்க ஸ்டேட்ல பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதுதான் உங்க வேலை. அவங்கள நீங்க எந்த வகையிலும் கட்டுப்படுத்தக்கூடாது. நைட்ல வந்து பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது, அவங்க வீட்டிலேயே இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஒரு கவர்மெண்ட் செய்யக்கூடாது. ஒரு பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதுதான் உங்க வேலை, அதை சரியா செய்யுங்க அப்படின்னு வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ண வேண்டியது யாரு அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால் தரப்புலேருந்து இப்போ வாதாடிட்டு இருக்காங்கல்ல மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல், அவங்க இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி திரும்ப பழைய மாதிரியே எல்லா விஷயங்களையும் கொண்டு வந்து பெண்கள் பாதுகாப்பா வெஸ்ட் பெங்கால்ல இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்த உறுதி செய்யணும் அப்படிங்கிற உத்தரவை கபில் சிபலுக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்ததா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ இந்த சிபிஐ தரப்புல இருந்து வாதாடுறாங்கல்ல சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா, அவங்க ஒரு விஷயத்த கோர்ட்ல முன் வச்சாங்க. என்ன அப்படின்னா, விக்கிபீடியாவில் இந்த VICTIM பாதிக்கப்பட்ட பெண் இருக்காங்கல்ல, அவங்களுடைய இமேஜஸ் அவங்களுடைய பேர் எல்லாமே நிறைய இடத்த ஷேர் ஆகியிருக்கு. ஸோ அது சம்பந்தமா ஏதாவது கன்சர்ன் பண்ணி supreme court வந்து ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற வாதத்தை வச்சாங்க. அதுக்கு supreme court ஜட்ஜஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விக்கிபீடியாவுக்கே ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, விக்கிபீடியாவில் இருக்கக்கூடிய இந்த VICTIM சம்பந்தமான புகைப்படம், அவங்க அவங்கள மாதிரியே இருக்கக்கூடிய அனிமேஷன் படம், அவங்க பேரு எது எங்க இருந்தாலும் அதை விக்கிபீடியா உடனடியா ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம்னா, இப்போ இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் இவ்வளவு நாளா முப்பத்தெட்டு நாளா போராடிட்டு இருக்காங்கல்ல, அவங்க அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நேத்தி இதை மாதிரி West Bengal chief minister Mamata Banerjee பார்த்து பேசணும், எல்லாம் முடிஞ்சிருச்சு, பட் நாங்க திரும்ப வேலைக்கு போனா எங்க மேல எந்த நடவடிக்கையும் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் எடுக்கக்கூடாது, அதுக்கு எங்களுக்கு கேரண்டி வேணும் அப்படிங்கிற விஷயத்த அவங்க தரப்புல இருந்து ஜூனியர் டாக்டர்ஸ் வச்சிருந்தாங்க. அதையும் supreme court வந்து இன்னைக்கு உறுதி பண்ணியிருக்காங்க. நீங்க திரும்ப வேலைக்கு போனா உங்க மேல எந்த நடவடிக்கையும் அந்த வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த உறுதியா கொடுத்திருக்காங்க supreme court. அடுத்ததா என்ன ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் தரப்புலேருந்து வாதாடக்கூடிய கபில் சிபல் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இங்க சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் சம்பந்தமான விஷயம் எல்லாமே லைவ் ஸ்ட்ரீமிங்ல போகுது, அது லைவ் ஸ்ட்ரீமிங்ல போக கூடாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வச்சாங்க. எல்லாருக்குமே ஷாக், ஜட்ஜஸ்க்கு மட்டும் இல்ல, நம்ம அதை பார்த்துட்டு இருந்தோம்ல நமக்குமே ஒரு ஷாக்.
கோர்ட்டில் லைவ் போறத ஏன் ஒரு ஸ்டேட்டோட அட்வொகேட் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க, அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு எல்லாருமே ஷாக்கா பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கு கபில் சிபல் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சம்பந்தமா எங்களுக்கு எனக்கு எனக்கு அசிஸ்டண்டா இருக்கக்கூடிய, என்னை சார்ந்து இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் இருக்காங்கல்ல, அந்த அட்வொகேட்ஸ், அவங்களுக்கெல்லாம் கொலை மிரட்டல் வருது, மூஞ்சில ஆசிட் அடிச்சிரும் அப்படின்னு மிரட்டுறாங்க. நாங்க வந்து குற்றம் செஞ்சவனுக்கு ஆதரவா இல்லை, வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் சைட்ல இருந்து தான் நாங்க வந்திருக்கோம், பட் எங்களுக்கு இதை மாதிரி மிரட்டுறாங்க அப்படிங்கிற விஷயத்த கபில் சிபல் வந்து ஜட்ஜஸ் கிட்ட சொன்னாங்க. அதுக்கு ஜட்ஜஸ் சொன்னக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, லைவ் ஸ்ட்ரீமிங் எல்லாம் எதுக்காகவும் நிறுத்த முடியாது, இந்த வழக்கு அப்படிங்கிறது இந்தியாவே கவனிச்சிட்டு இருக்க ஒரு வழக்கு. ஸோ இந்த வழக்குல லைவ் ஸ்ட்ரீமிங் எல்லாம் நிறுத்த முடியாது. உங்களுக்கு யார் இதை மாதிரி மிரட்டல் விடுறாங்க, எப்படி இந்த மிரட்டல் வருது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க, நாம அதை சொல்லி நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்காக இந்த லைவ் ஸ்ட்ரீமிங் அப்படிங்கிற விஷயத்த நிறுத்த முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு சிபிஐ இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த கேஸ் வந்து என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ அவ அதுல சுப்ரீம் கோர்ட் சிபிஐக்கு கொடுத்த ஒரு அறிவுரை என்ன அப்படின்னா, சிபிஐ நிறைய டாக்குமெண்ட்ஸை கைப்பற்றுறாங்க, நிறைய விஷயங்கள் எடுக்கிறாங்க, பட் அந்த விஷயம் சம்பந்தமா சில சில டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது வெளியில லீக் ஆகுது. அதை மாதிரி லீக் ஆகிறது அப்படிங்கிறது இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு சரி கிடையாது. ஸோ சிபிஐ இந்த விஷயத்தை ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். அதே மாதிரி சில பேர் இது வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்காங்க, sanjay roy, sandipghosh, அப்புறம் இன்னொரு அபிஜித் மண்டோல் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பெக்டர், இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. பட் இந்த வழக்கு அப்படிங்கிறது இந்த கைதோட நிக்க போறது கிடையாது. இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் வெளியில வரப்போகுது. ஸோ அப்படிங்கிறப்போ சிபிஐ வந்து இந்த கேஸை ரொம்ப சேஃப்டியா ஹேண்டில் பண்ணணும், எந்த விஷயமும் வெளியில லீக் ஆகாம பாத்துக்கணும் அப்படின்னு இந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது தான் இப்போ போயிருக்கு. ஸோ அப்படிங்கிறப்போ கிட்டத்தட்ட இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் அந்த ப்ரொடெஸ்ட் அப்படிங்கிறதும் இதோட முடிவுக்கு வந்துடும். இந்த கேஸ் அடுத்து எங்க போக போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்த ஹியரிங்லையும் சிபிஐ அடுத்தடுத்து என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க, என்ன அப்டேட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்துல தான் தெரிய வரும். இந்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட்ல ஹியரிங் முடிஞ்சிருச்சு, ஸோ நம்மளோட கடமை முடிஞ்சிருச்சு அப்படின்னு கண்டிப்பா இந்த கேஸை விட போறது கிடையாது. சிபிஐ என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க, அந்த கேஸ் சம்பந்தமா என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா க்ளோஸா வாட்ச் பண்ணி அப்பப்போ நடக்கக்கூடிய அப்டேட்ஸை ஒரு கலெக்டிவா நான் உங்ககிட்ட கண்டிப்பா கொடுப்பேன். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.